ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் 8 ரூபாங்க. வெயிட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ வாட்டி வேணால் துவச்சி யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் 300 ரூபா 400 ரூபா இந்த டர்க்கீஸ் எல்லாம் நம்ம கிட்ட வெறும் 172 ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. இதெல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சாயம் போகாது, உங்களுக்கு பிரிண்ட் எல்லாம் விட்டு போகவே விட்டு போகாதுங்க. இதெல்லாம் வந்து பிரிண்டட் மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம். வெறும் 7 ரூபாய் தான், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். லுங்கிஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட பேல் கணக்கில் மூவ் ஆயிட்டு இருக்குங்க. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ வாட்டி கையில் துவச்சி யூஸ் பண்ணாலும் இந்த பிரிண்ட் எல்லாம் போகாதுங்க. காட்டன் குவாலிட்டிங்க, உங்களுக்கு மூட்டையே கொடுத்துருவோம். இதெல்லாமே நம்ம தயார் பண்ணுறதுனால கம்மியான விலையில கொடுக்குறோங்க. எல்லாமே காட்டன், நல்லா உங்களுக்கு தண்ணி உறிஞ்சும்.
ஓ
கிச்சன்ல உங்களுக்கு கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு.
அக்கா, கர்ச்சீஃபெல்லாம் ஹோல்சேல் பண்ணுறேன்னு சொன்னீங்க. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சிலேருந்து கிடைக்குங்க?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் 8 ரூபாங்க. செக்குடு கர்ச்சீஃப்ல 8 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
8 ரூபா.
சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இது 12 பீஸ் பேக் பார்த்தீங்கன்னா 89 ரூபா உங்களுக்கு வரும். இது எல்லாமே உங்களுக்கு 12 பீஸாக நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டு யூஸ் ஆகட்டும், இல்லை வெளியில யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் 12 பீஸாக தான் நீங்கள் வாங்கணும்.
ஓகே.
அதாவது டசனாக வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். 12ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர் வந்திருக்கும்.
4 4 பீஸாக வந்துடுங்க.
4 4 பீஸ் வரும், 3 கலர் உங்களுக்கு வந்திருக்கும். இதெல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் ரெடி பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு குவாலிட்டியை பொறுத்து உங்களுக்கு ரேட் மாறும். இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் 142 ரூபா உங்களுக்கு வரும். இல்லை வீட்டு யூஸ்க்கு மட்டும் வேணும் அப்படின்னாலும் 6 பீஸ் பேக்கும் வச்சிருக்கோம்.
சரிங்க.
இதுவும் ப்ரீமியம் தான். உங்களுக்கு 6 பீஸே பார்த்தீங்கன்னா 79 ரூபா உங்களுக்கு வரும்.
ஓ, இப்போ இந்த ஒரு பேக் மட்டும் ரீட்டைல் வாங்க முடியுங்களா?
வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் அதிகம் வரும்.
வாங்கிக்கலாம் நம்ம.
நீங்கள் ரீட்டைலில் வாங்கிக்கலாம். இது எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம் ஸ்டிச்சில் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் வீட்டு யூஸ்க்கு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கெட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா 6 பீஸ் தான், நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 6 கலர் உங்களுக்கு வந்திருக்கும்.
வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஒன்று ஒன்று அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்பப்போ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே.
இதெல்லாமே எம் ஸ்டிச் போட்டு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. ரீசெல்லிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ரீசெல்லிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டு யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாங்க.
ஹோல்சேலில் அது தனி ரேட்டுங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ 8 ரூபாய்க்கு வாங்குறது நம்ம எந்த ரேட் வரைக்கும் வெளியே விற்கலாங்க?
8 ரூபாய்க்கு வாங்குறத 15 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
ஓ, அப்படியே டபுள் ப்ராஃபிட் வைக்கலாங்க.
ஆமாங்க.
நெக்ஸ்ட் என்ன மாதிரி கர்ச்சீப்பெல்லாம் வச்சுருக்குங்க?
நெக்ஸ்ட் குட்டீஸ் யூஸ் பண்ணுற கர்ச்சீஃபுங்கண்ணா. இதெல்லாம் வந்து பிரிண்டட் மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 7 ரூபா தான். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ, 7 ரூபா தாங்களா?
ஆமாங்க. குட்டீஸ்க்கு இதெல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க. இது வந்து 24 பீஸ் பேக் பார்த்தீங்கன்னா 157 ரூபா உங்களுக்கு வரும்.
ஓகே.
ரீசெல்லிங்காக வாங்குறீங்கன்னா அப்படியே பேக்கெட்டோட வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பான் பேபிஸ்க்கு யூஸ் பண்ணுற கர்ச்சீஃபுங்க.
ஓ ஓ, சாஃப்டாக இருக்கும்.
வெல்வெட் மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சாஃப்டாக, ஆமாங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம்.
12 பீஸே 82 ரூபா தான் வருங்க. இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 3 பீஸே பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் 200 ரூபாய் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாங்க.
நம்ம 12 பீஸே வெறும் 82 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இது போக உங்களுக்கு குட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி Kerchief ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் பிரிண்டட் மாடல் தான். இது பார்த்தீங்கன்னா 12 பீஸ் 79 ரூபா உங்களுக்கு வரும். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரிண்ட் பண்ணிக்கிறேங்க எல்லாமே.
ஆமாங்க. சின்ன சைஸ், குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சைஸ்லேயே ரெடி பண்ணியிருக்கோம். இது எல்லா டாய்ஸுமே அவங்களுக்கு பிடிச்சமான டாய்ஸ் தாங்க.
ஓகே.
இது போக பெரிய கர்ச்சிப்ஸ் வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 13க்கு 13 சைஸுங்க.
பாருங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி சின்சான் கார்ட்டூனு, சோட்டா பீமா அந்த மாதிரி.
ஆமாங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்சமான கார்ட்டூன்ஸ் நிறைய போட்டிருக்கோங்க.
ம்.
ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ வாட்டி கையில் துவச்சி யூஸ் பண்ணாலும் இந்த பிரிண்ட் எல்லாம் போகாதுங்க.
சரிங்க.
நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்னாலும் இவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். இது பெரிய சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 125 ரூபா வரும், 12 பீஸுங்க.
ஓகே. நீங்கள் வீட்டு யூஸுக்கு வேணுனாலும் சரி நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, வாங்கிக்கலாம்.
ஓகேங்க. ஸோ இதில் வந்து
இது சேல்ஸ் பண்ணுறதுக்கும் இது பண்ணலாங்க. இது இப்போ ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 20 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாங்க.
20 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம்.
பண்ணலாங்க.
நம்ம வந்து கொடுக்குற ரேட் என்ன சொன்னீங்க? இது
நம்ம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா இது 9 ரூபா உங்களுக்கு வருங்க.
9 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்படியே டபுள் ப்ராஃபிட் வச்சிடலாம்.
ஆமாங்க. நெக்ஸ்ட் ஜென்ட்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒயிட் கர்ச்சீஃபுங்கண்ணா. இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 89 ரூபா. ஒரு பீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 ரூபாய் ரேஞ்ச் வரும்.
ஓகே.
இது வந்து சின்ன சைஸுங்க, 16க்கு 16 சைஸு. இது பெரிய சைஸுங்க, 22க்கு 22.
ம்.
இதெல்லாமே நம்ம தயார் பண்ணுறதுனால கம்மியான விலையில கொடுக்குறோங்க.
ஓகே.
ஃபேப்ரிக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் ஸ்ட்ரைப் லைன் போட்டு வந்திருக்கும். 12 பீஸ் இருக்குங்க.
சரிங்க.
12 பீஸே பார்த்தீங்கன்னா 129 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க ஒயிட் Kerchief. இதில் நம்ம செக்குடு மாடலும் வச்சிருக்கோங்க. இது வந்து ஷோரூம் பர்பஸ்க்காக நம்ம கிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓகே.
சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸுங்க. நீங்கள் ஒரு ஸ்கூல் பக்கத்தில் ஃபேன்சி ஸ்டோர்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்கள் ஆட் பண்ணலாம். இவ்வளோ பெரிய கர்ச்சீஃபே பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 11 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
11 ரூபாய்க்கு கொடுத்துட்றீங்களா? அவ்வளோ பெருசு
ஆமாங்க. நீங்கள் ரீசெல்லிங் யூஸ் பண்ணுறீங்கன்னா 25 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
விற்கலாம். ஓகே.
கண்டிப்பாக குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்டட் மாடலுங்க, கலாம்கரி கர்ச்சீஃப்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா 12 பீஸே 125 ரூபாங்க ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
ஓகேங்க.
இதில் பெரிய சைஸும் வச்சிருக்கோம். இதெல்லாம் ஸ்கார்ஃபுக்காக நம்ம கிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க. இது 127 ரூபா உங்களுக்கு வரும்.
ஓ, ஸ்கார்ஃப் சைஸுக்கு அது பெருசாக வந்துடுங்களா?
ஆமாங்க, லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிளைனும் வச்சிருக்கோம், ஒயிட் பிளைனும் வச்சிருக்கோங்க.
சரி சரி. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 94 ரூபா, 6 பீஸ் பேக் வரும். இது பார்த்தீங்கன்னா 99 ரூபா வருங்க. இதில் வீட்டு யூஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் கிச்சன் டவல்ஸுங்கண்ணா. இதெல்லாமே காட்டன் குவாலிட்டியில தான் ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 22க்கு 22 சைஸ்லேருந்து 24க்கு 24 சைஸ் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே.
எல்லாமே காட்டன், நல்லா உங்களுக்கு தண்ணி உறிஞ்சும்.
ஓ.
கிச்சனில் உங்களுக்கு கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இவ்வளோ பெரிய சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும்.
ஓகே.
வெறும் 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்கள் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்கள் சேல் பண்ணலாம்.
ஒரு பீஸ் 10 ரூபா.
கண்டிப்பாக உங்களுக்கு மூவ் ஆகும். இது நீங்கள் நம்மகிட்ட 10 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா 20 ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணலாம். இதில் நம்ம வந்து பிளைன் மாடலு, அதே மாதிரி இதில் பெரிய சைஸும் வச்சிருக்கோம்.
ஓ.
இதில் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டர்க்கி மாடலையும் நம்ம வச்சிருக்கோம். இது ரொம்ப சின்னதாக வரும், அதாவது 10க்கு 10 சைஸ் வந்திருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 8 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
கிச்சனில் டைனிங் டேபிள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க இது.
ஆமாங்க, யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், இரிட்டேஷன்ஸே இருக்காதுங்க. 12 பீஸ் பேக்காக உங்களுக்கு வாங்கிக்கலாங்க.
ஓகே.
இந்த கலர்ஃபுல்லான இருக்க ஃபேப்ரிக் என்னன்னு தானே பார்க்குறீங்க. இது வந்து பில்லோ கவருங்கண்ணா, ஃப்ளிப் மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 35 ரூபா தாங்க.
ஓகேங்க.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். காட்டன் மெட்டீரியலுங்க. இது வந்து டை அண்ட் டை பேட்டர்ன் சொல்லுவோம். இதில் கலர்ஸ் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 12 பீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 12 கலர்ஸ் வந்திருக்கும். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ வாட்டி வேணால் துவச்சி யூஸ் பண்ணிக்கலாங்க. Kerchief மட்டும் இல்லாமல் லுங்கீஸும் பண்ணிட்டு இருக்கோங்கன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 2.10 மீட்டர் உங்களுக்கு வந்துடும். செக்குடு லுங்கீஸுங்க.
சரிங்க.
நீங்கள் நார்மலாகவே ப்ளூ செக்குடு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க வெரைட்டிஸ்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். காட்டன் குவாலிட்டிங்க. உங்களுக்கு மூட்டையே கொடுத்துருவோம். 2.10 மீட்டர் வந்துடும், மூட்டையே கொடுத்துருவோம். உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 137 ரூபா உங்களுக்கு வரும்.
ஓகே.
இதில் நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக Contact பண்ணுறீங்க அப்படின்னா கலர் செலக்ட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே. நீங்கள் எல்லாமே அனுப்பிடுவீங்க கேட்லாக்கா?
எல்லாம் அனுப்பிடுவோம். உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கலாம், ரீட்டைலில் வாங்கிக்கலாங்க.
சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா லுங்கீஸ்ன்னு சொல்லுவாங்க. 2.10 மீட்டர் வந்துடும்.
ஓ.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க, காட்டனுங்க. இதெல்லாம் நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்க. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 115 ரூபா வருங்க.
ஓ, இந்த மாதிரி கரை வச்சு வந்துடுங்களா?
இந்த மாதிரி கரை வச்சு பார்டர் வச்சு வந்துடும். இதில் கலர்ஸ் வச்சுருக்கோம்.
இது என்ன ரேட்டுங்கக்கா சொன்னீங்க?
115 ரூபா வருங்க. 2 மீட்டர் உங்களுக்கு வரும்.
115 ரூபா வருது.
115 ரூபா வரும். குவாலிட்டியாக இருக்குங்க, காட்டனுங்க.
எல்லாமே கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது பாருங்கள்.
ஆமாங்க. நீங்கள் பண்டிலாக வாங்குறப்ப 20 கலர் பக்கம் வருங்க.
ஓ.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ரிப்பீட்டடாக உங்களுக்கு எதுவும் வராது.
இது போக நம்ம ஒயிட் லுங்கீஸும் வச்சிருக்கோங்க. ஒயிட் சிக்கட் லுங்கீஸ் இதெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டிங்க. 187 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். மூட்டையே உங்களுக்கு கொடுத்துருவோங்க.
இதுவும் மூட்டையாக வந்துடும்.
ஆமாம், மூட்டையே வந்துடும். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. லுங்கீஸ் பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட பேல் கணக்கில் மூவ் ஆகிட்டு இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் லஞ்ச் டவல்ஸுங்கன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டர்க்கி குவாலிட்டியில் ரெடி பண்ணியிருக்கோம். எல்லா பேக்கெட்லையுமே பார்த்தீங்கன்னா 12 பீஸ் இருக்கும். இதை நீங்கள் ரீசெல்லிங்க்கும் வாங்கிக்கலாம், இல்லை வீட்டு யூஸ்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓ ஓகே.
இப்போ குட்டீஸ்க்குலாம் லீவ் முடிஞ்சிருக்கும் இல்லைங்களா, ஸ்கூலுக்கு தேவைப்படும். ஸோ 12 பீஸாக வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டர்க்கி உங்களுக்கு 12க்கு 18 சைஸ் வந்திருக்கும்.
ஓகேங்க.
உங்களுக்கு 12 பீஸே பார்த்தீங்கன்னா 187 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகேங்க. ரீசெல்லிங் கூட நீங்கள் பண்ணலாம்.
ரீசெல்லிங் பண்ணிக்கலாங்க.
இல்லை ரீட்டைலில் ஓன் யூஸுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க. இது ஒரு பீஸ் பார்த்தோன்னா நம்மளோட ரேட் 16 ரூபாங்க.
ஓகேங்க.
நீங்கள் வந்து 25 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாங்க.
இது சப்போஸ் நீங்கள் பிஸ்னஸாக பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி சமயத்தில் ஸ்கூல் ஓப்பனிங் டைம்லாம் நல்லா சேலும் ஆகும்.
ஆமாங்க, ஆமாம். நீங்கள் ஸ்கூல் பக்கத்தில் ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது மாதிரிலாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நியூ ப்ராடக்ட்டுங்க.
சரிங்க.
இதிலே நம்ம கலர்ஸும் டிசைன்ஸும் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட பெரிய சைஸுங்க.
ஓ
அதாவது 13க்கு 21 சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும்.
ஓகே.
இதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிச்சன் டவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஹேண்ட் டர்க்கீஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஒவ்வொரு பேக்கெட்லையுமே 3-4 கலர்ஸ் இருக்குங்க.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா 197 ரூபாங்க. இதுலேயும் நம்ம டிசைன்ஸ் வச்சுருக்கோங்க. பிளைன் டிசைனு, இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை மேரேஜ் கிஃப்ட் பர்பஸ்க்காக வாங்குறாங்க. ஸோ காம்பன்சேஷன் கிஃப்ட் கொடுக்குறக்காக வாங்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 197 ரூபாங்க 12 பீஸ்.
ஓகே.
அடுத்து பாத் டவல்ஸுங்கன்னா குட்டீஸ் யூஸ் பண்ணுறது பெரியவங்க யூஸ் பண்ணுற வரைக்கும் வச்சிருக்கோம். இந்த ஒயிட் டவல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு யூஸ் பண்ணுறதுங்க. 30க்கு 60 சைஸ் வருங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 53 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. காட்டன் குவாலிட்டிங்க. நல்லாவே தண்ணி அப்சர்வ் பண்ணும். சைஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. இவ்வளோ பெரிய சைஸ் வரும். சாஃப்டாக இருக்குங்க மெட்டீரியல்.
ஓ ஓகேங்க.
குட்டீஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. இதில் பெரியவங்க யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பெரியவங்க யூஸ் பண்ணுறதுக்குங்க. இதுவும் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். 68 ரூபா உங்களுக்கு வருங்க.
ஓகேங்க.
உங்களுக்கு வந்து கரை மாதிரி வந்திருக்குங்க, கலர்ஸ் வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா 48 ரூபாங்க ஸ்டார்டிங் ப்ரைஸ். இதில் பெரிய சைஸும் இருக்குங்க, 36க்கு 72. இது 68 ரூபா வரும். அதோட குவாலிட்டியானது ஜம்போ டவலுங்க. இது 79 ரூபா உங்களுக்கு வருங்க. இது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஓகேங்க.
ரொம்ப பெரிய சைஸ் உங்களுக்கு வருங்க. காட்டன் குவாலிட்டி நல்லாவே தண்ணி அப்சர்வ் பண்ணும். இவ்வளோ பெரிய டவல் வருங்க.
அப்பா! ரொம்ப பெருசாக இருக்கு.
ஆமாங்க, வெறும் 79 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
ம்.
இதில் ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸும் நம்ம வச்சிருக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை குவாலிட்டி மெட்டீரியலுங்க. இதில் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 73 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதெல்லாம் ஷால்வே பர்பஸ்க்காக நம்மகிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 30க்கு 60 சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கும். உங்களுக்கு சாயம் போகாது. உங்களுக்கு பிரிண்ட் எல்லாம் விட்டு போகவே விட்டு போகாதுங்க. இவ்வளோ பெரிய சைஸ் வந்திருக்குங்க. எல்லாமே காட்டனுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99 ரூபா ரேஞ்ச் வருங்க. ஆப்பிள் டவல்னு சொல்லுவோம். இதுவும் உங்களுக்கு 99 ரூபா வருங்க. ராஜா ஸ்டார் டவல். இது எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணுங்க. ஆன்லைனில் 300 ரூபா 400 ரூபா இந்த டர்க்கீஸ் எல்லாம் நம்ம கிட்ட வெறும் 172 ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. ப்ரீமியம் குவாலிட்டி இந்த மாதிரி பேக்கிங்லேயே கொடுத்துருவோம். ஸோ வீடியோஸ்க்கும் வாங்கிக்கலாம், இல்லை சேல்ஸ்க்கும் வாங்கிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா 182 ரூபா உங்களுக்கு வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார் சீட் கவருக்காக நம்ம கிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க. இது 260 ரூபா உங்களுக்கு வரும். Export quality.
So quality wise எல்லாமே நல்லா இருக்கும் ஏங்க்கா?
குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்குங்க. 36க்கு 72ங்கிற சைஸ் வந்திருக்கும். காட்டன் குவாலிட்டிங்க. இவ்வளோ பெரிய சைஸ் உங்களுக்கு வந்திருக்குங்க.
ஓகே. ஓகே. இது வந்து ரீட்டெயிலையும் வாங்கிக்கலாம். ஹோல்சேலில் வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க. சிங்கிள் பீஸும் வாங்கிக்கலாங்க.
சப்போஸ் இந்த ஹோட்டல்லாம் வச்சுருக்காங்கன்னா ஒயிட் கலரில் கேட்பாங்க. அதுவும் நம்மகிட்ட.
அதுவும் நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டர்க்கிலே பெரிய சைஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஜிம் டவலுக்கு நம்மகிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க. Black colour.
ஓ
இது பார்த்தீங்கன்னா 20க்கு 40 சைஸ் வந்திருக்கும். உங்களுக்கு ரேட் 120 ரூபா உங்களுக்கு வரும். இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணும். இதில் பெரிய சைஸும் நம்ம வச்சிருக்கோம்.
ஓ
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிங்க. 30க்கு 60ன்ற சைஸில் வந்திருக்கும். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 172 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இல்லை நீங்கள் பேக்கெட்டாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 கலர்ஸ் வந்துருக்குங்க.
ஓ ஓ ஓகேங்க.
12 பீஸ் வருங்க.
ஓகே, இதெல்லாமே ப்ரீமியமாக வருங்களா?
ஆமாங்க, இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிங்க. இது வெளியில் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக 400 ரூபாயில் வாங்க முடியாதுங்க. நம்ம தயாரிச்சு தரதுனால இவ்வளோ விலைக்கு கொடுத்துட்ருக்கோங்க.
கண்டிப்பாக 400 500 ரூபாய்க்கு தான் சேல் பண்ணுவாங்க வெளியே.
ஆமாங்க, இவ்வளோ பெரிய சைஸ் வருது இல்லைங்களா?
ஓகேங்க.
டர்க்கிலே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 36க்கு 72 சைஸ் வந்திருக்கும். ஒரு பெட்ஷீட் சைஸ்க்கு உங்களுக்கு வரும். அவ்வளோ பெரிய சைஸ் நம்மகிட்ட இருக்குங்க. இது ரேட் கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க.
அப்பா ரொம்ப பெருசாக
வெறும் 227 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இவ்வளோ பெரிய சைஸுங்க.
சொன்ன மாதிரி ஒரு ஆள் நல்லா போத்தி தூங்கிக்கலாமான்றீங்க.
ஆமாங்க, பெருசாக இருக்குங்க. காட்டன் குவாலிட்டிங்க, நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணும். நீங்கள் எவ்வளோ வாட்டி வேணால் துவச்சி யூஸ் பண்ணிக்கலாங்க.
எத்தனை கலர்ஸ் வருங்க அதில்?
இதில் ஒரு 8 கலர்ஸ் பக்கம் நம்ம வச்சிருக்கோங்க. கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பர் Contact பண்ணி நம்ம கேட்லாக் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் கலராக இருக்குது உங்களுக்கு.
ஆமாங்க, எல்லாமே டார்க் கலர்ஸுங்க, லைட் ஷேட்ஸும் இருக்குங்க.
ஓகேங்க. ரீட்டைலும் வாங்கிக்கலாம், ஹோல்சேலும் கிடைக்கும் வழக்கம் போல்.
சிங்கிள் பீஸும் வாங்கிக்கலாங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காட்டன் பெட்ஷீட்ஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் காட்டுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க.
ஓ
58க்கு 88 சைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ வாட்டி வேணால் துவச்சி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேங்க.
வெறும் 89 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
வெறும் 89 ரூபாய்ங்களா?
ஆமாங்க, நீங்கள் வெளியில் பர்ச்சேஸ் பண்ணி 150 ரூபா சொல்லுவாங்க. நம்ம தயாரித்து தரதுனால வெறும் 89 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் கலர்ஸும் வச்சிருக்கோங்க.
ஓகே,
நீங்கள் செலக்டிவாக வாங்கிக்கலாம். இல்லை பல்காக வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட பல்காக வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் பெட் ஸ்ப்ரெட்டுங்க. பெட் விரிப்பு. இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனுங்க. நல்லா தண்ணி உறிஞ்சும். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் காட் பெட்ஷீட்டுங்க. அதாவது 90க்கு 120ங்கிற சைஸில் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் கலர்ஸும் நம்ம வச்சிருக்கோங்க.
சரிங்க.
இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 468 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதே நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா 900 ரூபாய் 1000 ரூபாய் ரேஞ்ச் வரும். நம்ம தயாரித்து கொடுக்கறனால வெறும் 468 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இதில் குயின் சைஸு கிங் சைஸு எல்லாமே கிடச்சிருங்க.
ரெண்டு சைஸுமே நம்மக்கிட்ட இருக்குங்க. குவாலிட்டியாகவும் இருக்குங்க. இதில் கலர்ஸும் நம்ம வச்சிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலர் கூட நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப வெயிட் உங்களுக்கு வராது. ஈஸியாக உங்களுக்கு துவைக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். உங்களுக்கு ரீட்டைலில் வேணாலும் சரி, ரீசெல்லிங் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து இவங்ககிட்ட வாங்கிக்கலாம். எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. எல்லாமே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கம்பெனி நேம் என்ன, எங்கே லொக்கேட் இருக்குன்னு சொல்லிருங்கக்கா.
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைல்ஸுங்க. Erode Periyavalasu நாள் ரோட்டில் இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ நம்ம காட்டினது எல்லாமே வந்து ஹோல்சேலில் தான் பண்ணி கொடுத்துருங்க.
ஹோல்சேல் ரேட்லேயும் வாங்கிக்கலாங்க.
ரீட்டைல்லையும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஓகேங்க. இப்போ எல்லாமே வந்து பல்க் குவான்டிட்டியில் கேட்டாலும் இப்போ நிறைய குவான்டிட்டி கேட்குறாங்கன்னா அதுவும் பண்ண முடியுங்களா?
பண்ணி தரலாங்க.
ஓகேங்க. ஸோ இப்போ வந்து நேரில் வந்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இப்போ வெளியூரில் இருக்கவங்களாம் வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறாங்க?
அவங்க கொரியர் மூலயமா வாங்கிக்கிறாங்க. ஆன்லைன் ஆர்டரில் வாங்கிக்கிறாங்க.
அப்படிங்களா? சிங்கிள் பீஸ்னாலும் வெளியூர்லேருந்தே வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க. ரீட்டைலில் வாங்கிக்கலாம்.
ஓகேங்க. ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரீட்டைல், ரீசெல்லிங், ஹோல்சேல் எது தேவைப்பட்டாலும் சரி தாராளமாக வந்து Contact பண்ணுங்கள். இந்த ரேட்டுக்கு நீங்கள் வந்து வெளியே வாங்கவே முடியாது. வீட்டு யூசேஜுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பேக்காக வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு தேவையானதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் நீங்கள் வந்து நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் குவாலிட்டி வைஸ் எல்லாமே பார்த்த வரைக்கும் சூப்பராக வச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு Contact பண்ணுவாங்க, இல்லை நேரில் வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
சரிங்கண்ணா.
Thank you.